அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் ஒரு அழகிய ஒரு பயனுள்ள ஒரு குர்ஆனிய வசனத்தை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு வசனத்தை நீங்கள் ஓதுவதன் மூலம் யாருடைய உள்ளத்திலாவது உங்களுடைய பிரியத்தை ஏற்படுத்த விரும்புகிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த அமலை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஏதாவது உங்கள் குடும்பத்தில் ரொம்பவும் சண்டை பிரச்சனையில் ரொம்பவும் இதாக இருக்குது, ஒற்றுமை இல்லாமல் போயிடுச்சு, சண்டை சச்சரவாயிருச்சு, திருப்பி நாங்கள் ஒற்றுமையாக வாழணும், பேச்சுவார்த்தை கூட இல்லாத அளவுக்கு நாங்கள் போயிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கண்கூடாக உணர முடியும். ஏன்னா ஒருத்தருடைய மனதில் இந்த ஒரு அன்பை திணிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ரப்புக்கு மட்டும்தான் இருக்குது, வேற யாருக்குமே கிடையாது. இந்த அன்பை நம்ம என்னதான் நல்ல விதமாக செஞ்சாலும் சரி, என்னதான் நம்ம பண்ணாலும் சரி, குறை கண்டுபிடிக்கக்கூடிய காலம் இது. அப்படிப்பட்ட இடத்துல நம்மளுடைய அன்பை ஒருத்தவங்களோட மனதுல தன்னால கொண்டு வர்றதுங்கிறது ஒரு லேசான விஷயம் கிடையாது. அது அந்த ரப்பால மட்டும்தான் முடியும். அந்த ஆற்றல் இந்த ரப்புக்கு மட்டும்தான் இருக்கு. எல்லா வகையான ஆற்றலும் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கான ஆற்றல் கூட அந்த ரப்புக்கு இருக்கு. அப்போ நம்ம அல்லாஹ்வை நெருங்கி நாம நம்பி நம்ம இந்த அமலை செஞ்சு பாருங்க. இந்த அமல் நீங்க வந்து நல்ல ஹலாலான முறைக்கு தாராளமாக இதை நீங்க ஓதலாம். ஹராமான உறவுகளுக்கு இதை நீங்க ஓதுறீங்க அப்படின்னா அது எந்த ஒரு பலனும் கிடைக்காது. அதனால உங்களுக்கு பாதிப்பு தான் கிடைக்கும். உங்களுடைய கணவருக்காக நீங்க ஓதுறீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்காகவோ இல்லை பெற்றவங்களுக்காகவோ இல்லை பிள்ளைகளுக்காகவோ, என்கிட்ட பேச மாட்றாங்க, என்கிட்ட வெறுப்பா இருக்காங்க, எப்ப பாரு என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறாங்க, என்கிட்ட பாசமாவே பேச மாட்றாங்க, என்கிட்ட ஃபோன் பேசியே ரொம்ப நாள் ஆகுது, என்கிட்ட நல்ல முறையில நடந்துக்க மாட்றாங்க, அவங்க என்கிட்ட நல்ல விதமா நடந்துக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன், எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி அவங்களுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த அமல் செய்யலாம். ஏன்னா என்னதான் காசு பணம் எல்லாமே நமக்கு கிடைச்சாலும் அந்த ஒரு அன்பு ஒருத்தர்கிட்ட அந்த அன்பு கிடைக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே மிகைத்தது. அந்த அன்பு நமக்கு கிடைச்சிருச்சுனாலே நமக்கு எல்லா பலமும் நமக்கு கிடைச்சிரும். எந்த விஷயத்துக்காக நம்ம போராடுறோம் அப்படின்னாலும் சரி, அந்த போராடும் பொழுது அந்த உறுதுணையா நான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு ஆறுதலான வார்த்தை நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு பலம்தான். அந்த ஆறுதலான வார்த்தை நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்டேருந்து அதுவும் நமக்கு கிடைக்குதுங்கும் போது அது இன்னும் நமக்கு ரொம்பவும் ஸ்பெஷலா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அன்பை நமக்கு நம்ம மேல பிரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, இருவருக்கு இடையில அன்பு ஏற்பட, பிரியம் ஒற்றுமை ஏற்பட ஒரு அழகிய வசீஃபா தான் இது. இந்த ஒரு அமலை நீங்க 11 முறை நீங்க ஓதணும். இதை குறித்து நூல்ல எப்படி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, யாருடைய உள்ளத்திலாவது உங்களின் பிரியத்தை ஏற்படுத்த விரும்பினால் அல்லது ஏதாவது ஒரு குடும்பத்தில் பிளவு ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்த விரும்பினால் இந்த ஆயத்தை தினமும் 11 முறை ஓதி வரவும்.
இந்த 11 முறை அப்படிங்கிறது நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் ஓதலாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி நீங்கள் ஓதுறதுங்கும் போது அது இன்னும் ஸ்பெஷல். அதே மாதிரி தஹஜ்ஜத், லுஹா இந்த மாதிரியான உபரியான தொழுகைகளும் நீங்கள் தொழுவுறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஆயத்தை தாராளமாக ஓதுங்க. ஏன்னா தஹஜ்ஜத்துடைய நேரம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நேரம். அடுத்த அந்தஸ்து ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி அடுத்த அந்தஸ்து அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் தான். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹ் தஆலா கீழ் வானத்துல இறங்கி வந்து தன்னுடைய அடியானுக்காக காத்துட்டு இருக்கான். என்கிட்ட கேளுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகிய நேரம். அந்த நேரத்துல நீங்க இந்த அமலை நீங்க செஞ்சு பாருங்க. அதே மாதிரி நீங்க இதை ஐவேளை தொழுகைக்கு பின்னாடியும் நீங்க இதை ஓதலாம். இல்ல மத்த மத்த நேரத்துல நீங்க சும்மா இருக்கிற நேரத்துல நீங்க ஓதணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, தாராளமாக இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்ல பலனை உங்களால உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஐவேளை தொழுகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஐவேளை தொழுகையோடு நீங்க இதை முறையிடுங்க. இந்த அமல் செய்யறது அப்படிங்கிறது சும்மா செஞ்சுட்டு போறது கிடையாது. கடைசி வரைக்கும் இந்த அமல் உங்களுக்கு நிலைக்கணும் அப்படின்னா ஐவேளை தொழுகையோடு நீங்க இதை முறையிட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து குர்ஆனிய வசனம் அப்படிங்கிறனால நீங்க வந்து பீரியட்ஸ் டைம்ல இதை நீங்க ஓத முடியாது. இல்லை எனக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கு, நான் வந்து ஓதணும்னு நினைக்கிறேன், என்னுடைய ஹஸ்பண்ட் என்கிட்ட நல்ல விதமா நடந்துக்கணும், என்கிட்ட சண்டை போட்டு பேசாம இருக்காங்க, அவங்க என்கிட்ட மனம் மாறி பேச வரணும், என்கிட்ட ரொம்ப பாசமா என் மேல பைத்தியமா என் மேல அவ்வளோ பாசமா இருக்கணும், என்னை உருகி உருகி என்னை லவ் பண்ணணும், என்கிட்ட அவ்வளோ அன்பா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா எனக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கு, என்னால் முடியல, அந்த நேரத்துல ஓத முடியாது, இதை வேற ஒரு அமல் சொல்லுங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்க அதை செக் பண்ணி பாருங்க. அது நான் உங்களுக்கு வந்து ஐகார்ட்லேயும் போடுறேன், முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் தொழுகையோடு செய்கிறதுக்கான அமலும் நான் அதில் சொல்லியிருக்கேன். தொழுகை இல்லாத நேரத்தில் நீங்கள் என்ன ஓதலாம் அப்படிங்கிறதையும் நான் அதில் சொல்லியிருக்கேன். அதில் சொல்லாத ஒன்றை தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். அதில் நான் மொத்தம் 3 அமல்கள் சொல்லியிருப்பேன். இப்போ 4வது அமலாக தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் ஓதுங்க, அதையும் சேர்த்து நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னா, குர்ஆன்ல குறிப்பிட்ட 8வது அத்தியாயத்தில் 63வது வசனம். அந்த வசனம் என்ன அப்படின்னா, வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாகின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அஜீஜுன் ஹகீம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, மேலும் அவர்களுடைய உள்ளங்களுக்கிடையில் அன்பு பிணைப்பை அவன் உண்டாக்கினான். பூமியில் உள்ளவை அனைத்தும் நீர் செலவு செய்தாலும் அவர்களுடைய உள்ளங்களுக்கிடையே நீர் அன்பை பிணைப்பை உண்டாக்கிவிட முடியாது. எனினும் அல்லாஹ் அவர்களுக்கு இடையில் அன்பு பிணைப்பை உண்டாக்கினான். நிச்சயமாக அவன் யாவற்றையும் மிகைத்தவன், ஞானமுள்ளவன். இந்த அர்த்தத்திலே பார்த்தீங்களா, என்ன நம்ம கோடி செலவு பண்ணாலும் சரி, அந்த பாசத்துங்கிறத, அந்த பாசம் மனதார வரக்கூடிய அந்த அன்பை அல்லாஹுவால மட்டும்தான் முடியும். அந்த அன்பை அல்லாஹ் உண்டுபடுத்தி தருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்க ஓதி பாருங்க. கையோடு அந்த அமலை நம்ம 11 முறை ஓதிடலாம் இன்ஷா அல்லாஹ்.
வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அஸீஸுன் ஹகீம். வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அஸீஸுன் ஹகீம். வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அஸீஸுன் ஹகீம். வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அஸீஸுன் ஹகீம். வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அஸீஸுன் ஹகீம். வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அஸீஸுன் ஹகீம். வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அஸீஸுன் ஹகீம். வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அஸீஸுன் ஹகீம். வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அஸீஸுன் ஹகீம். வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அஸீஸுன் ஹகீம். வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அஸீஸுன் ஹகீம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ கையோடு நாம் இந்த அமலை செஞ்சுட்டோம். மனசில் நியத்து வச்சுக்கோங்க. யாருக்காக நீங்கள் ஓதுறீங்களோ ஹலாலான உறவாக இருந்தால் நிச்சயமாக அதனுடைய பலனை உங்களால் ஒரு சில நாள்லேயே கண்கூடாக உணர முடியும். இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையோடு ஓதி பாருங்கள். நல்ல மாற்றம் உங்களுக்கு விரைவாகவே தெரியும். இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் தன்னுடைய கணவன் நம்மக்கிட்ட ஒழுங்காக பேச மாட்றாங்க, ஒழுங்காக நல்ல விதத்தில் நடந்துக்க மாட்றாங்க, தன்னுடைய பிள்ளைங்க தன்னிடத்துல ஒழுங்காக பேசுறதில்லை அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு துவா தான் இது. இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. இதை உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி யாராச்சும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காகவும் இதை நீங்கள் ஓதி அவங்கக்கிட்ட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அதை அவங்க ஓதி பலன் பெற்றாங்க அப்படின்னா அதற்கான நற்கூலி அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் அளிப்பான். இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.